அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
Next topic elif. So எலிஃப்னா என்ன, எதுக்கு எலிஃப் யூஸ் பண்ணணும்? இப்போ if and else use பண்ணும்போது நம்மளோட syntax என்ன இருந்தது? If then else. If condition true ஆச்சுன்னா இஃப்ல இருக்க ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகணும். இல்லைனா இந்த கண்டிஷன் ஃபால்ஸ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எங்கே வந்துடும்? எல்ஸ் பிளாக்கு வந்துடும். சேம் லைக் இது ட்ரூ ஆர் ஃபால்ஸ், ரெண்டே கண்டிஷன், ஒன்று ட்ரூ இன்னொன்று ஃபால்ஸ். ஸோ அந்த மாதிரி கண்டிஷனுக்கு if and else போவோம். இல்லை எனக்கு மோர் தென் ஒன் கண்டிஷன் இருக்குது, ஸோ அந்த மாதிரி டாபிக்ஸ்க்கெலாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா சினாரியோக்கு எல்இஃப் போவோம். ஸோ எல்இஃப்ல ஃபர்ஸ்ட் இஃப்ல கண்டிஷன் 1. ஸோ இஃப்பை மட்டும் தனியாக கொடுக்கலாம், பட் எல்இஃப் எல்லாம் தனியாக கொடுக்காது. எல்இஃப் எல்ஸ் எல்லாம் எப்பவுமே எல்ஸோட பேராகி தான் இருக்கணும். ஓகே, if வந்து இப்போ இஃப்ல ஒரு கண்டிஷன் கொடுக்குறேன், இந்த கண்டிஷன் ட்ரூனா இஃப்ல இருக்க ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகும். சப்போஸ் ஃபால்ஸ் ஆச்சுன்னா எங்கே போவோம்னா எல்இஃப்க்கு போவோம். டேரெக்டாக எல்ஸுக்கு போகாது, எல்இஃப்க்கு தான் ஃபர்ஸ்ட் போவோம். ஸோ எல்இஃப்ல இங்கே ஒரு கண்டிஷன் இருக்கா, ஸோ எல்இஃப் எவ்வளோ வேணால் நம்ம கொடுத்துக்கலாம். ஒரு எல்இஃப், 2, 3, 4, 5 எவ்வளோ வேணுமோ நம்ம கொடுத்துக்கலாம். இன்னொரு எல்இஃப்ல நான் என்ன கொடுத்துருக்கோம், கண்டிஷன் 2. ஸோ இந்த கண்டிஷன் ட்ரூ ஆயிடுச்சுன்னா இந்த பிளாக் ஆஃப் ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகும். அப்படி இதுவும் ஃபால்ஸ் ஆச்சுன்னா மட்டும் தான் எங்கே போகும், கண்டிஷன் 3க்கு. ஸோ இது ட்ரூ ஆச்சுன்னா இதில் இருக்கிறது எக்ஸிக்யூட் ஆகும். அப்படி இதுவும் ஃபால்ஸ்னா நான் என்னன்னா எத்தனை எல்இஃப் கொடுத்துருக்கோனோ அத்தனை எல்இஃப் போவோம். இந்த டாட்டர்லாம் எல்இஃப்னு டினோட் பண்ணும். எவ்வளோ எல்இஃப் வேணுமோ போட்டுக்கலாம், நீங்கள் டாட்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, சப்போஸ் எல்லா எல்இஃப்மே இஃப்பும் ஃபால்ஸு எல்இஃப்பும் ஃபால்ஸுனா டேரெக்டாக எங்கே வந்துடும்னா எல்ஸுக்கு வந்துட்டு பிளாக் எல்ஸில் என்ன கொடுத்துருக்கோமோ அது எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு சினாரியோ பார்ப்போம். ஸோ இப்போ நான் ஒரு கிரேட் ப்ரோக்ராம் போடுறேன்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு கிரேட் போடுறேன். அப்போ மார்க்கை நான் யூசர்ட்டேருந்து வாங்குறேன். ஒரு இன்ட்டாக கன்வெர்ட் பண்ணணும். தென் இன்புட் வாங்க போகிறேன்.
என்டர் மார்க்குன்னு நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், கண்டிஷன் எழுத போகிறேன், அதாவது கிரேட் போட போகிறேன். இதை மாதிரி 90 to 100 இருந்தால் ஒரு ஏ கிரேடு அந்த மாதிரி கண்டிஷனில் போட போகிறேன். ஸோ if open பண்ணிவிட்டு இஃப் என்னோட மார்க் கிரேட்டர் தென் 90யாக இருக்கணும் and mark less than or equal to 100. அப்போ என்ன சொல்லியிருக்கு, மார்க் வந்து நான் கொடுத்த வேல்யூ 90க்கு அபோவ் இருக்கணும். அப்போ 90 அபோவ்னா 91ல இருந்து தான், 91ல இருந்து less than or equal to 100. அப்போ நான் என்ன மீனிங், 100க்கு லெஸ் தெனாக இருக்கணும், 100ஆகவும் இருக்கணும், அதே மாதிரி 100க்கு கீழே எந்த நம்பர் வேணா இருக்கணும். அப்போ அண்ட் யூஸ் பண்ணதுனால ரெண்டு கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகணும். இப்போ என்னோட மார்க்கோட வேல்யூ 95ன்னு வச்சுக்கலாம். 95 is greater than 90 condition true, 95 less than or equal to 100 condition true. அப்போ ட்ரூ ஆயிடுச்சா? அப்போ இஃப்ல என்ன கொடுக்குறோமோ அந்த ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகும். இஃப்ல ஏ கிரேடுன்னு கொடுக்குறேன். அப்போ என்ன எக்ஸிக்யூட் ஆயிருக்கும், ஏ கிரேடுன்னு எக்ஸிக்யூட் ஆயிருக்கும். இல்லை இப்போ மார்க்கோட வேல்யூ 89 வச்சுக்கலாம். 89 is greater than 90, இங்கேயே கண்டிஷன் ஃபால்ஸ், இங்கேயே ஃபால்ஸ் ஆகிட்டு இதுவாயிடும். ஓகே, இதுவே மார்க்கோட வேல்யூ 101ன்னு வச்சுக்கலாம். 101னா இங்கே என்ன வரும், 101 is greater than 90 condition true. But இங்கே பார்த்தா 101 is less than or equal to 100 condition false. ஒன்று ட்ரூ ஒன்று ஃபால்ஸ். அண்ட் யூஸ் பண்ணதுனால ரெண்டுமே ட்ரூ ஆனால் மட்டும் தான் நம்மளுக்கு ட்ரூ. அப்போ ஒன்று ஃபால்ஸ் ஆனாவே ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே ஃபால்ஸ் தான். அப்போ இஃப்ல போயிருக்காது. தென் எல்இஃப். ஸோ எல்இஃப்ல என்ன கண்டிஷன் கொடுக்க போகிறோன்னா mark greater than 70. So 70லேருந்து and mark less than or equal to 90. இங்கே ஏன் less than or equal to 90 கொடுக்குறேன்னா இங்கே 90 அபோவ் தான் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு 90 ஒரு மார்க் கன்சிடர் ஆகணும், அதனால இங்கே less than or equal to எடுத்திருக்கேன். இல்லை இங்கே வந்து ஈக்குவல் டு விட்டனா என்ன ஆகும்னா 89 வரையும் தான் கன்சிடர் ஆகும், 19 ஒரு மார்க்கே கன்சிடர் ஆகியிருக்காது எங்குமே, அதனால தான் அங்கே கொடுக்குறேன். ஸோ இங்கே B grade. Next elif mark greater than 50 and mark less than or equal to 70. So இந்த மாதிரி கிரேடில் இருந்ததுன்னா colon important print C grade, அவ்வளோதான். அப்படி இல்லை வேற இல்லை 50க்கு மேலே வேற எதுனா வந்துச்சுன்னா எல்ஸில் பிரிண்ட் ஃபெயிலுன்னு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது எல்இஃபாக மாற்றலாம். அதாவது என்ன இருக்கணும், இந்த எல்இஃப் ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எழுத போகிறேன். என்னென்னா mark less than or equal to 50, 50க்கு less தெனாக இருக்கணும். அதே சமயம் mark greater than or equal to 0. இல்லைன்னா இதை மாற்றி உல்டாவாக இப்படி எழுதிக்கோங்க, 0வாக இருக்கணும், அதே மாதிரி less than or equal to 50. அப்போ 0லேருந்து 50க்குள்ளே இருந்தால் ஃபெயில். வேறு எதனா என்டர் பண்ணிட்டாங்க, சப்போஸ் மைனஸ் மார்க்ஸு இல்லைன்னா 100ஓட அதிகமாக என்டர் பண்ணிட்டாங்க, ஸோ அந்த மாதிரிலாம் என்டர் பண்ணாங்கன்னா enter correct answer, correct mark, correct value or correct மார்க்குன்னு நம்ம ஒரு சினாரியோ எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். ஓகே, இப்போ என்னோடய ப்ரோக்ராமில் ஃபர்ஸ்ட் லைன் ரன் ஆயிருக்கு. ஸோ இங்கே நான் மார்க்காக கொடுக்குறேன். மார்க் வந்து இப்போ நான் 67ன்னு கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகும், 67 மார்க்கில் ஸ்டோர் ஆயிருக்குமா? இப்போ இங்கே போய் செக் பண்ணும், 67 greater than 90 condition false. அப்போ ஃபர்ஸ்ட்டு ஃபால்ஸ்னாவே அண்டில் ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ்னாவே இந்த ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லாகவே ஃபால்ஸ் தான். நெக்ஸ்ட்டு எல்இஃப் போமா, mark is greater than 70. மார்க்கில் என்ன இருக்குது, 67. 67 greater than 70 condition false. And இருக்கிறதுனால ஒன்று ஃபால்ஸ்னாவே எல்லாமே ஃபால்ஸ் தான். ஸோ இங்கேயும் போயிருக்காது. நெக்ஸ்ட் இங்கே செக் பண்ணுமா,
Mark is greater than 67 is greater than 50, correct தான், கண்டிஷன் ட்ரூ. அதே மாதிரி இங்கே 67 is less than or equal to 70, condition true. ரெண்டு கண்டிஷனும் ட்ரூவா, அப்போ என்ன ஆயிடுது, சி கிரேட் பிரிண்ட் ஆகிட்டு ஸ்டாப் ஆகிடும். தெரிஞ்சிட்டா? சி கிரேட் பிரிண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி ஏ கிரேடுக்கு ஒன்று போடலாம், 98ன்னு கொடுக்குறேன் ஏ கிரேட். ஏன்னா இந்த கண்டிஷன் இஃப்லேயே ட்ரூவாக இருக்கும்.
நெக்ஸ்ட் அகைன் கன்சிடர் -19 கொடுக்குறேன். இப்போ என்னாச்சு, என்கிட்ட கரெக்ட் மார்க்குன்னு வந்துடுச்சா? ஏன்னா இங்கே என்னாச்சு, -90 is greater than 90 condition false, -90 is greater than 70 condition false, -90 is greater than 50 condition false, -90 is greater than equal to 0 condition false. அப்போ டேரெக்டாக எல்ஸ்க்கு வந்துடும். ஓகே, ஸோ இதுதான் elif. So next nested if. So nested if என்னன்னா இஃப்குள்ள இஃப். இப்போ என்ன இருக்கு, இஃப்குள்ள நம்ம ஒரு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்போம். இங்கே என்னன்னா இஃப்குள்ள if. So இஃப்குள்ள if வரலாம், எல் if வரலாம், எல்ஸ் வரலாம், எவ்வளோ வேணா வரலாம். அதே மாதிரி தான் எல்ஸ்குள்ளேயும் இஃப் வரணும், எல் if வரலாம், எல்ஸ் வரலாம், எப்படி வேணா வரலாம். ஒரு இஃப்குள்ள இன்னொரு இஃப் வந்துருச்சுன்னா அதான் நெஸ்டட் if. அப்போ கண்டிஷனுக்குள்ள கண்டிஷன். ஸோ இதே ஸ்டேட்மெண்ட்டை இப்போ இதே ப்ரோக்ராமை நம்ம இஃப்குள்ள எப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். ஸோ இங்கே less than or equal to 100ன்னு கொடுத்துருக்கேன்னா அதை நான் இங்கே எடுத்துட்டு இன்னொரு இஃபை உள்ளே ஓப்பன் பண்ணுறேன். If mark less than or equal to 100. இப்போ என்ன ஆகும்னா ரெண்டு கண்டிஷனையும் எனக்கு செக் பண்ணும். ரெண்டு கண்டிஷனும் ட்ரூ ஆச்சுன்னா தான் பிரிண்ட்ல வந்து ஏ கிரேடுன்னு பிரிண்ட் ஆகும். இங்கே என்ன வந்தது? If mark is greater than 90. இப்போ நான் இங்கே வந்து 97ன்னு கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகும்? 97 is greater than 90, condition true. அதே மாதிரி இந்த ட்ரூ ஆச்சுன்னா தான் எங்கே போகும்? இதுக்குள்ளேயே போய் செக் ஆகும். If 97 is less than equal to 100, ரெண்டு கண்டிஷனும் ட்ரூ ஆனால் மட்டும்தான் இங்கே உள்ளே போகும். ஓகேவா? இந்த பிரிண்டே பிரிண்ட் ஆகும். ஸோ இது இந்த கண்டிஷன் இப்படி தான். இந்த கண்டிஷன் ஃபால்ஸ் ஆச்சுன்னா இதுக்கு ஒரு எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் நம்ம கொடுத்துக்கலாம் இங்கே. அப்படி இல்லை இதுக்கு ஒரு எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு பிரிண்ட், இதில் வேறு எதனா கண்டிஷன் கூட கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஸ்டேட் ப்ரோக்ராமுக்கு நமக்கு எல்ஸ் வேணாம். ஸோ இப்படி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகே, ஸோ இஃப்குள்ள if அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த மார்க் எடுத்துட்டு இதுக்கு பதில் என்ன கொடுக்கலாம்? If open பண்ணிட்டு mark less than or equal to 90. So இந்த கண்டிஷன் ட்ரூ ஆனால் மட்டும்தான் பிரிண்ட் ஆகணும். ஓகே, ஸோ எல்இஃப் தானே இருக்குது, எல்இஃப் போடணும்லாம் இல்லை, ஃபஸ்ட் இஃப்ல தான் எப்போவுமே ஸ்டார்ட் ஆகணும். எல்இஃப்குள்ளேயும் இஃப் தான் ஃபஸ்ட்டு வரணும். இஃப்குள்ளே மட்டும்தான் இஃப் வரணும்னு இல்லை, எல்இஃப்குள்ளேயும் வரலாம். Less than or equal to 70. So இந்த மாதிரி அடுத்ததுக்கும் நீங்களே கொடுத்துக்கலாம். ஸோ இதுக்கும் அதே மாதிரி கொடுத்து போடலாம். ஸோ ஒரு இஃப்குள்ள ஒரு கண்டிஷனுக்குள்ள இன்னொரு கண்டிஷன் வர்றது தான் எல்ஸ் இஃப்னு சொல்லுவோம், சாரி நெஸ்டட் இஃப்னு சொல்லுவோம். ஓகே, அதே தான் நடக்க போகுது. நான் 67 கொடுத்தா சி கிரேட். ஸோ என்ன ரன் பண்ணணும் அதே தான் நடக்க போகுது, எந்த சேஞ்சஸும் வராது எதுலேயுமே. ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.